இன்றைய தினம் கள்ளுக்கடைகளை திறக்கணும். அப்போ பூரண மதுவிலக்கை நோக்கி தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை போயிட்டு இருக்கும்போது எதுக்கு கள்ளுக்கடை திறக்கணும் ஒரு கேள்வி எழும். அப்போ போதைக்கு மாற்று போதையா? இதை நான் சொல்ல, மதிப்பிற்குரிய புத்திசாலி அமைச்சர் முத்துசாமி சொல்றார், குடிநோயாளிகள் குடியை நிறுத்திட்டா அவங்களால கஷ்டமா இருக்கும், அதனாலதான் நாங்கள் அமல் விலக்க மது விலக்கை அமல்படுத்தலை. கனிமொழி சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே எல்லா மது கடைகளையும் மூடிடுவோம், திமுகவினர் நடத்தும் மது ஆலைகளையாவது மூடுவோம் அப்படின்னாங்க. அவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியல, இப்போ நீங்கள் மைக்கு நின்னா ஓடி போயிடுறாங்க. இந்த கேள்விகளை அவங்களை கேட்கணும். கள்ளுக்கடைகள் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அவர் சொன்ன மாதிரி குடிநோயாளிகள் உடனே குடியை நிறுத்திட முடியாது. அப்போ அவர்களுக்கு ஒரு கால அவகாசம் தேவை. அந்த கால அவகாசம் போதை ஆசிரமைகளை ஓரளவு நல்வழிப்படுத்தும். அதாவது நம்ம துரைமுருகன் சொன்ன மாதிரி டாஸ்மாக் சாராயத்தில் கிக்கு கிடையாதான். ஒரு அமைச்சர் பேசுகிற பேச்ச பாருங்க, டாஸ்மாக் சாராயத்தில் கிக்கு கிடையாதான், அதனால கள்ளச்சாராயத்தை போய் குடிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்க ஏழரை கோடி மக்களை இந்த நாட்டில் ஆளுகின்ற அமைச்சர்களை இப்படி கேவலப்படுத்தினா அடுத்த ஸ்டேட்காரன் நம்மளை எப்படி பார்ப்பான்? அவ்வளோ ஒரு இழிவான அரசியல் இங்க இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் கள்ளுக்கடைகளை மூடினார். எதுக்கு மூடினாரு? எனக்கு இன்னைக்கு வரையும் விட தெரியல. அவரை வந்து பெரிய அளவில் சொல்றாங்க, கல்லுண்ணாமை வள்ளுவர் சொன்னாரு, அதனால அப்படி இருக்கும். அப்ப கள்ளசாராயம் குடின்னு வள்ளுவர் சொன்னாரா? சாராயத்தை குடின்னு வள்ளுவர் சொன்னாரா? எதுக்கு கள்ளசாராயத்தை மூட மாட்டேன்றீங்க? ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு, டி ஆர் பாலு, மிடா சசிகலா, எல்லா கட்சிகளும் சாராய ஆலை நடத்துறீங்க. மாச கணக்குல வருஷ கணக்குல பல்லாயிரம் கோடி வருமானம் வருது, அதனால மூட மாட்டேன்றீங்க. அப்போ எளிய விவசாயிகள் எங்க பிழைத்திருவாங்களோ? நாங்களாம் தென்னகத்துல இருந்து வந்தவங்க. தென்னகத்துல இருந்து நாங்க எதுக்கு வந்தோம்? அங்க எங்களுக்கு பிழைப்பு இல்லை, வானம் பொய்த்தது. சரி, பணம் ஏறி கல் ஏறிக்கா நாங்க பொழைச்சிக்கலாம் வாய்ப்பு இல்லை. அங்க இருந்து இங்க சென்னைகள்ல அகதிகளாக வந்தோம் நாங்க. உண்மை தானே? தமிழ்நாடுலாம் சென்னையில வரும்போது எவ்வளவு பிரச்சனை வரும். கடை வைக்கும் போது வெளியூர்காரன் உள்ள வந்து கடை வைக்கிறேன்னு சொல்லிட்டு பல பாட்டில்கள் கடைகள் உடைக்கப்பட்டன. அதற்காக எங்க தலைவர் முத்துக்குமாரால் தொடங்கப்பட்டதுதான் சென்னை சென்னை புறநகர் வணிகர் சங்கம் பேரவை. அதுதான் வணிகர் சங்கத்தோட வரலாறு, சும்மா கிடையாது. ஓகேங்களா? இன்னைக்கு மறுபடியும் அதே பிரச்சனை. கஞ்சா அடிக்கிறான், சாராயம் குடிக்கிறான், கடையில போய் மாமூல் கேட்கிறான், பாட்டில உடைக்கிறான். முதல்வர் கேட்கலையா? மக்கள் மாசம் மாசம் எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், எவன் தாலி எடுத்தாவது ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும் அப்படின்னு நாற்பது நாற்பது தூக்கி கொடுத்துட்டீங்க. தவறு யார் மேல? மக்கள் மேல தானே. இன்னைக்கு அறுபத்தஞ்சு பேர் செத்துருக்காங்க, கேட்க நாதி இல்லை. அது முடிஞ்சு ஒரு வாரத்துல மூணு பேர் சார். யார் கேட்குறீங்க? எந்த ஊடகங்கள் இதை பெரிதுபடுத்துகின்றன? அதுக்குள்ள அடுத்து விஜய் நலத்திட்ட உதவி கொடுத்துட்டாரு, அது பெரிய விஷயம் ஆயிடுச்சு. அறுபத்தைந்து பேருக்கு சாவுக்கு நியாயம் என்ன? பத்து லட்சம் தூக்கி கொடுத்துட்டாரு. யாரை கேட்டு பத்து லட்சம் தூக்கி கொடுத்தீங்க? யாரோட வரி பணம்? எங்களோட வரி பணம் அது. யாரை கேட்டு நீங்க தூக்கி கொடுத்தீங்க? எல்லாரோடைய வரி பணம் அது. கொடுங்க. எவன் வேணா கள்ளச்சாராயம் வித்தாலும் அவன் சொத்தை ஜப்தி பண்ணுங்க. அங்க யார் வட்டச்செல்லாம் அவன் சொத்தை ஜப்தி பண்ணுங்க. யார் அங்க இன்ஸ்பெக்டர் அவர் சொத்தை ஜப்தி பண்ணுங்க. எஸ்பி சொத்தை ஜப்தி பண்ணுங்க. தவறா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு கலெக்டர், அவர் சொத்தை ஜப்தி பண்ணி கொடுங்க.
அதாவது தவறுகள் செய்கிறீங்க, அந்த தவறுகள் வெளியே தெரியாம பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து பொதுமக்கள் வாயை அடைத்து விடலாம் என்கின்ற ஒரு மகா மட்டமான சிந்தனையை தமிழக அரசு கொண்டுள்ளது. இத்தனைக்கும் இந்தியாவில் வளர்ந்த மாநிலம் நம்பர் ஒன் ஜிஎஸ்டி யார் கட்டுறோம்? நம்ம தான் கட்டுறோம். ஆனால் அதை மிக விரைவில் குடிகார மாநிலமாக மாத்துறதுக்கு டெட்ரா பேக் கொண்டு வராரு. காலையில் குடிக்கிறவனை குடிகாரன் சொல்ல சொல்லாதீங்கன்றார் முத்துசாமி. இதெல்லாம் ஒரு அமைச்சர் பேசுகிற பேச்சு. அதெல்லாம் ஏன் காமராஜர் ஆட்சி பண்ணலையா? காமராஜர் மது இல்லாம தான் இந்த நாட்டை ஆட்சி பண்ணாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அத்தனை பேர் படிக்கிறோம், இந்த வளர்ச்சி வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் காமராஜர். மது இல்லாம காமராஜர் ஆட்சி பண்ணும்போது ஏன் திராவிட மாடல் ஆட்சியால மது இல்லாம பண்ண முடியல? இது ஒண்ணு தமிழ்நாட்டில் புதுசு இல்லையே. அப்ப காமராஜர் அந்த பொற்கால ஆட்சி ஏன் உங்களால கொடுக்க முடியல? ரெவன்யூ கொடுங்க, இல்லைன்னா எங்களை மாதிரி வியாபாரி கூட்டி அளந்து சொல்லுங்க, எத்தனை லட்சம் கோடி உங்களுக்கு வேணும், நாங்க ஐடியா தரோம். எல்லாம் சாராயத்தை வித்தோம், கமிஷனர் வித்தோம், கஞ்சா வித்தோம். கஞ்சா விற்கிறவன் உங்க கட்சியில வச்சோம், மீறி அவனா இப்படி தெருவில் வந்து அவனுக்கு கொலை மிரட்டல் விடுத்தோம், ஓட ஓட வெட்டி கொண்டோம். உங்க வீரத்தை நீங்க காட்ட வேணாம். இந்த தமிழக மக்களை சாராயம் இல்லாம வாழ வச்சு உங்க வீரத்தை காட்டுங்க. அதுதான் வீரம். அதுதான் மூதறிஞர் கலைஞர் அவர்கள் மகன் நீங்க மார்த்தட்டி கொள்வதற்கு அதுதான் உங்களோட விஷயம். அதை விட்டு சும்மா அப்படி கள்ள சாராயம் வித்துட்டு ஜாஃபர் சாதிக் போன்ற கஞ்சா விற்கிறவங்க கட்சியில சேர்த்துட்டு சினிமா படத்தெல்லாம் முடக்கி சாராய ஆலைகளை திறந்து அப்படி சம்பாதிச்சா போதுமா? நாட்டை பாருங்க சார், அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிட்டான் சார். உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இப்படி குடிச்சு, உங்க வீட்டுல ஒரு பையன் குடிச்சானா நீங்க ஒத்துப்பீங்களா சார்? நீங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சரக்கு அடிக்கிறீங்க சார், உங்களுக்கு தெரியாது சார். ஏழைகள் என்ன சார் பண்ணுவாங்க? டாஸ்மாக்ல சரக்கு இரநூறுபா முப்பது ரூபா கடன் போய் குடிக்கிறான் சார். கண்ணுக்குட்டி இருபத்தஞ்சு வருஷமா கள்ள சாராயம் விற்கிறான், எழுபது கேஸ்கள் ஒரு மேல இருக்கு. திமுக இருபத்தஞ்சு வருஷத்துல பத்து வருஷம் அதிமுகவும் ஆட்சியில் இருந்திருக்கு. அப்ப யார் யாருக்கெல்லாம் லஞ்சம் போச்சு? எழுபது வழக்குகள் வச்சு ஒரு கள்ளச்சாராய வியாபாரி கள்ளச்சாராயம் விற்கிறான் என்றால் அந்த தைரியத்தை அவனுக்கு கொடுத்தது யார்? இதுக்கெல்லாம் தீர்வு காணணும். இன்னைக்கு நாங்க வந்து வியாபார சங்க சார்பா இருந்தாலும் பல அமைப்புகளை கூட்டிருக்கோம். எதுக்காகனா இந்த குரல் தமிழகம் முழுவதும் பரவ வேண்டும். வெறும் வியாபாரிகளின் குரலை அடங்கி ஒடுங்கி விடக்கூடாது. அதனால பெரிய கட்சியில நாங்க கூப்பிடல. ஒரு ஒரு வாட்டி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க. திமுக இருக்கும்போது அதிமுக கடையை மூடணுவான், அதிமுக இருக்கும்போது திமுக கடையை மூடணுவான். கூட்டணி கட்சிகள் மாறி மாறி கூட்டணி வைக்கும் போது அவரோட கொள்கைகள் மாறும். அதன உண்மை. அப்போ மக்களுடைய புரட்சி எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக ஒரு மக்கள் புரட்சி நடந்ததோ, சிறிய சிறிய அமைப்புகள் எப்படி ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரத்தை பீட்டா இன்டர்நேஷனல் லெவலில் பெரிய அமைப்பு பீட்டா ஆட்டோ கட்சி ஓட விட்டாங்களே, அந்த மாதிரி இந்த அரசு ஓடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். தயவு செய்து கல்லுக்கு அனுமதி கொடுங்க. என்ன பிரச்சனை? உங்க ஊரு தென்னை விவசாயியும் பனை விவசாயம் பொழைக்க போறான். வெளிநாட்டுல இருந்து ஒருத்தன் வந்து பொழைக்க போறது இல்ல. மிடா சசிகலாவுக்கு தினமும் நாற்பத்தி ரெண்டு கோடி போக போறது இல்ல. பல லட்சம் கோடி வச்சிருக்க ஜெகத் ரட்சகன் காசு போக போறது இல்ல. டிஆர் பாலு கப்பல் வச்சிருக்க டிஆர் பாலு காசு போக போறது இல்ல. பல லட்சம் கோடி வச்சிருக்க ஏவாவேலு காசு போக போறது இல்ல. யாருக்கு போக போகுது? எங்க விவசாயிக்கு போக போகுது. சென்னை ஒன்றரை கோடி இன்னும் ஊர்ல இருந்து வந்து அந்த சென்னை தாங்குமா? அதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க.
கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவு எடுப்போம். இல்லை என்றால் எங்கள் உயிர் தான். ஏன்னா ஒரு வாட்டி கல்லு கடை யார் பண்ணணும், இந்த துப்பாக்கி சூடுலாம் நடந்தது. அந்த துப்பாக்கி சூட்டை எங்கள் நெஞ்சில் வாங்கிக் கொள்ளவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஓகேங்களா? இந்த நாடு வளம் பெற வேண்டும், இந்த நாட்டு மக்கள் வளம் பெற வேண்டும், இங்கே விவசாயிகள் வளம் பெற வேண்டும் என்றால் அந்த துப்பாக்கி குண்டுகளை இங்கே நெஞ்சில் வாங்கிக் கொள்ள நானும் தயார். என் பின்னாடி இருக்க அத்தனை தயார் தானே? கண்டிப்பா அரசு ஒரு பாடம் கட்டும். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.
திமுக அரசாங்கம் எடுத்துட்டு வந்திருக்க இந்த இந்த கடுமையான தண்டனை எப்படி பாக்குறீங்க? அதாவது இல்ல, அதாவது கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க வந்து பத்தாயிரம் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க.
எந்த கடுமையான பத்து பத்து லட்ச ரூபா கொடுத்தா? ஆ
அதே போல அவங்களுக்கு கடுங்காவல் தண்டனையும் விதிச்சிருக்காங்க.
அதாவது கள்ளச்சாராயம் காய்ச்சலுக்கு பத்து லட்சம் அபராதம் நாங்கள் கேட்டோன்னே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க.
இந்த சட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
ஒருத்தன் கள்ளச்சாராயம் காய்ச்சினோன்னா அதுக்கு சா நிரூபிக்க சாட்சி வேணும். காவல்துறை நண்பர்கள் இங்கே இருக்காங்க. எத்தனையோ வழக்குகள் சாட்சிகள் இல்லாமல் டிஸ்மிஸ் ஆகிறத நீங்கள் பார்த்துருக்கீங்க. அங்கே இருக்க பகுதியில் இருக்க காவல்துறை நண்பர்கள் உதவி இல்லாமல் ஒரு கள்ளச்சாராயத்தை ஃபஸ்ட்டு காய்ச்ச முடியாது. கோர்ட்டு ஆனால் ஒரு நிமிஷம் இருங்கண்ணே.
எம்பி எம்எல்ஏ இல்லாம
கோர்ட்டுக்கு பின்னாடி கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறாங்க. ஏன் ஜட்ஜுக்கு தெரியலையா, போலீஸ் தெரியலையா? அதனால இதெல்லாம் வந்து வேற சட்டங்கள். ஓகேங்களா? நாங்கள் என்ன சொல்கிறோம், நீ கள்ளச்சாராயம் காய்ச்சி வீப்பா, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அது சம்பந்தப்பட்ட அத்தனை அதிகாரிகளும் ஜப்தி பண்ணுங்க சொத்தை. ஒரு அரசு அதிகாரி சொத்தை ஜப்தி பண்ணா அந்த அரசு அதிகாரி அடுத்த வாட்டி கள்ளச்சாராயம் காய்ச்ச விட மாட்டார்ல, உண்மை தானே? அதை நோக்கி போங்க. கல்லு கடைகளை தொடங்க. கல்லில் கலப்படம்ன்றீங்க, ஓகே, கல்லு குடிச்சா முடக்குவாதன்றீங்க. கல்லுக்கு வந்து உணவுப் பொருள், அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா பத்து கோடி தரேன்னு நல்ல சாமி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வரும் பதில் உண்டா? இன்னைக்கு வரும் அதுக்கு பதில் பேசுங்க. ஏன் பக்கத்துல கேரளாவில் கல் இருக்கு, கர்நாடகாவில் கல் இருக்கு, ஆந்திராவில் எங்களுக்கு அங்க இருக்கிறவங்க செத்தா போயிட்டான். கேரளாவோட நம்பர் ஒன் குடிக்கிற மாநிலம் நம்ம தமிழ்நாடு. கேரளாவில் தான் அதிகம் பேர் குடிக்கிறான். அங்கேயும் கள்ளச்சாராய மரணம் இல்லை? அந்த கேள்விகளை நீங்கள் யோசிச்சு தயவு செஞ்சு இதெல்லாம் போட்டு முதல்வர் காதுக்கு போகிற மாதிரி பாருங்க. முதல்வர் வந்து வெறும் சினிமா விழாக்களில் மட்டும் நடிச்சா போதாது, இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க சொல்லுங்க.
திரைப்பட நடிகர் நடிகர் மேற்கொண்டு அவங்களாம் வந்து
அதாவது இன்னைக்கு கெட்டு குட்டிச்சவரான நீங்க பின்னாடி பாருங்க, அத்தனை அத்தனை பேரும் இன்னைக்கு இளைய தலைமுறையை குடிச்சு கெடுத்ததுல மிகப்பெரிய பங்கு நடிகர்கள் தான் உண்டு. தினமும் வைக்கிறீங்களே ஓப்பனா
ஒரு நடிகரே திரும்ப திரும்ப போட்டிருக்கீங்களே, ஏதாவது
எல்லா எல்லா நடிகரையும் போடுவோம்.
எல்லா எல்லா நடிகரும்
போன தலைமுறையை ரஜினிகாந்த் கெடுத்தாரு, ஒரு சர்வே இருக்கு. போன முறை புகைக்கு அடிமையானதுக்கு மிக முக்கிய காரணம் ரஜினிகாந்த் அவர்கள். இந்த தலைமுறை குடிக்கு அடிமையானதுக்கு காரணம் இப்போ இருக்க இளம் தலைமுறை. எல்லாத்தையும் பாருங்க, வரிசையா பாருங்க.
குறிப்பா வந்து எல்லா நடிகரும் சொல்ல முடியாது, இருக்கக்கூடிய குறிப்பான நடிகர் யார் யார்
முக்கியமான யாரும் இல்ல, விஜய் இருக்காரு, அஜித் இருக்காரு, வேற யார் வேணும்?
யார் யார் வந்து குறிப்பா வந்து குடிகாரன்றீங்க?
அதாவது இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய ரசிகர் வட்டத்தை, அதாவது தான் கட்சி ஆரம்பித்து ஒரு மணி நேரத்தில் ஐம்பது லட்சம் உறுப்பினர்களை சேர்க்கின்ற திராணி கொண்ட விஜய் அவர்களே போன வாட்டி ஒரு ஃபங்க்ஷன் நடந்தார், ஞாபகம் இருக்கா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது கொடுத்தாரு நலத்திட்ட உதவி. கரெக்டா ஒரு வாரத்தில் லியோ பாட்டு ரிலீஸ் ஆச்சு, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? இன்னைக்கு அவர் ஃபாலோ பண்ற பசங்களை யாரு? பதினேழு பதினெட்டு வயசு பசங்க. திரையில் தோன்ற தன்னுடைய கதாநாயகன் எதை பண்றாரோ அதை பண்றது தப்பு இல்லைன்னு நினைக்கிறவங்க. இன்னைக்கு கஞ்சா பழக்கம் அதிகமாச்சு?
அவன் முன்னாடி நிக்காம பின்னாடி போய்
மகிழ்ச்சினா குடி, சாவுனா குடி. இதை இங்க விதைச்சது யாரு?
இதை விதைச்சது ஊடகம் விதைச்சது, சினிமா துறை விதைச்சது. அவர் இரநூறு கோடி சம்பளம் வாங்குவார், இன்னொரு நடிகர் நூறு கோடி சம்பளம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவார். அதை பார்த்து குடிக்கிறவன் யார் பதில் சொல்றது? இன்னைக்கு கணக்கு இருக்குல்ல, தெரு தெரு கஞ்சா கிடைக்குது, இருபத்தி நாலு மணி நேரம் அத்தனை ஒயின் ஷாப்லையும் சாராயம் கிடைக்குது. ஏன் விற்கிறான்? இவன் குடிக்கிறனால தான் விற்கிறான். இவன் ஏன் குடிக்கிறான்? குடிக்கிறது தப்பு இல்லைன்னு நினைக்கிறான். அதை விதைக்கிறது யாரு? நடிகர்கள் தான். அதனால தான் இந்த போர்டு ஊடகங்களை அதெல்லாம் க்ளோஸ் அப் எடுத்து போடுங்க.